அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய் அற்புத நாதாவும் கரத்தில், அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தே. அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்த அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருடத்தின் எட்டாவது மாதத்தின் முதல் தேதியிலே அதிகாலையிலே நாம் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து ஏழு மாதங்களை கடந்து எட்டாவது மாதத்திலே நுழைந்திருக்கிற எனக்கு ஆண்டவரே, இதுவரை நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த எட்டாவது மாதத்திலும் எங்கள் விருப்பங்களையும் எங்களுடைய வேண்டுதலையும் உம்முடைய சமூகத்திலே வைக்கிறோம். கர்த்தர் உம்முடைய சித்தத்தின்படி அதை நிறைவேற்றும் என்று சொல்லி காத்திருப்போம். நிச்சயமாக கர்த்தர் நன்மையானதை தருவார் என்ற உற்சாகத்தோடு கூட இந்த மா மாதத்தை துவக்குவோம். திருமண்டலமாக இந்த மாதத்திலே நாம் தியானிப்பதற்கென்று கொடுக்கப்பட்ட தலைப்பு அருட்பணிக்கான ஒப்படைத்தல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தலைப்பு நமக்கு தெரியும், ஒப்படைத்தலின் ஆண்டு. கர்த்தருக்கு வழிகளை ஒப்பு ஒப்பு கொடுத்து நாம் காத்திருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதிலே முக்கியமான ஒன்று என்னென்னா, ஆண்டவருடைய அருட்பணிக்கென்று அர்ப்பணம் செய்தல். வேதத்தில் அநேக அர்ப்பணங்கள் இருந்தாலும் ஒன்று சாமுவேலின் புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு ஆண்டவர் கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடியினாலே அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றான். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ராமாவில் இருக்கிற ஒரு குடும்பத்தை பற்றி ராமதாயிம் என்கிற ஊர ஊரில் இருக்கின்ற ஒரு குடும்பத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அது எல்கானா அன்னாள் என்கிற அருமையான குடும்பம். இந்த குடும்பத்திலே அர்ப்பணிப்பின் தொடர்தலை, தொடரோட்டத்தை நாம் பார்க்க முடிகிறது. தாயானவள் கற்பத்திற்கு காத்திருந்தால் ஆண்டவர் கற்பத்தை சுதந்திரத்தை தந்தார். அப்படி அந்த சுதந்திரத்தை கொடுப்பீர்கள் என்றால் நான் அந்த சுதந்திரத்தை உம்மிடத்திலே நான் ஒப்புக் கொடுப்பேன்னு சொல்லி தன்னுடைய கற்ப பிறப்பான சாமுவேலை வேண்டுதல் செய்தபடியாக கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு வந்து விட்டாள் என்று அன்னாளை குறித்து பார்க்கிறோம். ஒரு அருமையான அர்ப்பணிக்கான அர்ப்பணிப்பு வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு ஆண்டவர் கட்டளையிடப் போகிறார் என்ற விசுவாசத்தோடு அர்ப்பணிப்பின் ஓட்டத்தை நாமும் கூட தொடருவோம். இந்த அன்னாளை தொடர்ந்து சாமுவேலின் புத்தகம் ஒன்று சாமுவேலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் குமாரனாகிய சாமுவேல் எப்படி தன்னை அர்ப்பணிக்கிறான்? ஒருவேளை பெற்றோர்கள் ஒப்படைப்பது மட்டுமல்ல, யார் இந்த அர்ப்பணிக்க அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் தங்களை முழுமையாய் ஒப்படைக்க வேண்டும். சாமுவேல் சொல்லுகிறார், சொல்லும் அடியேன் கேட்கிறேன். இந்த அர்ப்பணிப்புக்கு இதைவிட ஒரு பெரிய வசன வார்த்தைகள் தேவையில்லை. சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற அர்ப்பணிப்பு வேதத்திலே மிகச்சிறந்த அர்ப்பணிப்பு. அன்னாள் குடும்பத்தின் மூலமாக இந்த அர்ப்பணிப்பை நாம் உணர்ந்து கொள்கிறோம். எல்லாவற்றை காட்டிலும் பிதா நமக்காக குமாரனை உயிரோடு மரிப்பதற்கு, உயிரோடு அனுப்பி வைத்து மரிப்பதற்கு அர்ப்பணித்தாரே, அந்த அர்ப்பணிப்பு வந்து மிக மிக சிறந்தது. சாமுவேலின் அர்ப்பணிப்பு உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் அவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய ஒப்பு கொடுக்கிறேன் ஆனால் சொல்கிறான். ஆனால் பிதாவானவர் உயிரை கொடுப்பதற்கு தன் குமாரனை ஒப்பு கொடுக்கிறாரே, இது மிகச்சிறந்த அர்ப்பணிப்பு. இந்த அர்ப்பணிக்க அர்ப்பணிப்பதற்கு இன்றைக்கு ஆட்கள் தேவை. இந்த மிஷன் அண்ட் மினிஸ்ட்ரி ரெண்டுக்கும் அர்ப்பணித்து ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தின் விண்ணப்பத்தையும் தனிப்பட்ட மக்களின் விண்ணப்பத்தையும் இந்த மாதத்திலே நிச்சயமாய் கேட்பார். ஆலயத்திற்கு செல்வோம், கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தர் நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமென்.